வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் சுத்தம் செஞ்ச மீன்களை என்ன என்ன சமைச்சேன் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதில் இருந்த 4 உருட்டாம்பாறை, 3 காரப்பொடி மீனை மஞ்சள் போட்டு தாளிக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் காஞ்ச மிளகா, காரத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் நல்லபடியாக அரைச்சிக்கணும். அரைச்சி வச்ச கலவை பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. அடுப்பை பற்ற வைங்க, வானொலி வைங்க, எண்ணெய் ஊற்றுங்க, கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு அரைச்சி வச்ச கலவையை அதில் ஊற்றுங்க. நீங்கள் நினைக்கலாம் என்னடா இது குழம்புன்னு அதில் புளி சேர்க்கணுமே, இவங்க என்ன புளி சேர்க்காம என்னமோ செய்கிறாங்களேன்ட்டு. நீங்களும் இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். தேவைக்கு உப்பு போட்டுக்கோங்க, மூடி போட்டுருங்க. நல்லா கொதி வந்ததும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த உருட்டாம்பாறை, அப்புறம் காரப்பொடி, அந்த மீனை போட்டு விட்டுருங்க. நல்லா வேகட்டும். எப்போ பார்த்தாலும் புளி போட்டே குழம்பு செய்கிறத விட இந்த மாதிரி வித்தியாசமாக சமைச்சு பாருங்கள், ரொம்பவே ருசியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ கிரேவியாக எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் அது மாதிரி செம்மையாக இருக்குங்க. இன்னொரு பக்கம் பாருங்கள், அந்த நெத்திலி எடுத்து வச்சு நாம் அதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிக்கன் 65 மசாலா எல்லாத்தையும் போட்டு மொத்தமாக பிசைஞ்சு ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி அதை நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். மசாலா நல்லா ஊறினதும் ஸ்டவ் பற்ற வைங்க, சட்டி வைங்க, எண்ணெய் ஊற்றுங்க. ஒரு ஒரு மீனாக ஒரு ஒரு மீனாக எடுத்து அழகாக அதில் அப்படியே நம்ம வச்சு நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மீனை வந்து மற்ற மீனை திருப்பி போடுற மாதிரி எடுத்து சாதாரணமாக திருப்பி போடக்கூடாது, உடஞ்சிடும். சீக்கிரமே உடையிற தன்மை இதுக்கு அதிகமாக இருக்குது. பார்த்து பார்த்து பக்குவமாக ஒவ்வொரு மீனாக எடுத்து திருப்பணும். இதில் என்னென்னா இதை சிக்கன் 65 மசாலாவில் வந்து நான் கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவுலாம் போட்டு கலந்து வச்சுருக்கேன். அது போட்டு பிரட்டி இதை செஞ்சதுனால எல்லா மீனும் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிச்சு. என்னால் தனித்தனியாக பிரிக்க முடியலைங்க. அதனால் மொத்தமாகவே அப்படியே திருப்பி போட்டு பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். பாருங்கள், பார்க்குறதுக்கே நல்லா எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது, டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க இந்த மீன். ஆனாலும் நம்ம நெத்திலியை காட்டிலும் இந்த தேராங்கண்ணி மீன் சுவை கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும், போன வீடியோவில் சொன்ன மாதிரி. அப்புறம் என் பொண்ணுக்கு முதல்ல சாப்பாடு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு சாப்பாடு போட்டு அது மேலே நான் இந்த மஞ்சள் போட்டு தேங்காய் அரைச்சி சுண்ட வச்ச மீன் இருக்கு இல்லைங்களா, அதை போட்டுட்டு அவளுக்கு பிடிச்ச அந்த சிக்கன் 65 பொரிக்கிற மாதிரி மீனை பொரித்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதையும் வச்சு என் பொண்ணுக்கிட்ட கொண்டு போயிட்டு கொடுத்தா அவள் அதை பிரித்து சாப்பிட்டுட்டு ஒன்று சொன்னால் பாருங்கள், ஐயோப்பா எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. எடுத்துகிட்டு போய் கொடுக்குறேன், நீங்களும் கேளுங்க அவள் என்ன சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு. தட்டில் மீனையும் சாப்பாட்டையும் பார்த்ததுமே அந்த அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. எப்போல்லாம் நான் நல்லது சமைச்சு அவளுக்கு பிடிச்ச சமைச்சு கொண்டு போய் கொடுக்குறேனோ அப்போல்லாம் அவள் ரொம்ப குஷியாகிடுறா. பாருங்கள் என்ன சொல்கிறான்னு சொல்லிட்டு.
ஆஹா!
என்ன உனக்கு பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும்.
எவ்வளோ பிடிக்கும்?
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
நல்ல சாப்பாடு போட்டால் ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, இந்த மாதிரி டெய்லி போட்டீங்கன்னா ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.